Astrosekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கலாம், லக்ன பலன் பார்க்குறோம். ராசி பலனுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் மிதுனமாக இருந்தால் இந்த மாதம் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுமே கிட்ட 5 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. டிசம்பர் 5ஆம் தேதி இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அந்த குரு உங்கள் ராசிக்கு வர்றார். டிசம்பர் 6ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அந்த புத பகவான் 6ஆம் இடத்துக்கு வர்றார். டிசம்பர் 7ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வர்றார். டிசம்பர் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். டிசம்பர் 20ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6ல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ பாருங்கள், குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன் அத்தனை கிரகங்களும் ரெண்டு ரெண்டு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி இருந்தாலே நம்ம லைஃப்பில் மாறுபட்ட பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. என்ன மாறுபட்ட பலன்கள் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை காட்டி எதிர்பாராத காரியங்கள் நிறைய நடக்கும். எது பிரச்சனை நினைக்கிறீங்களோ அது ப்ராப்ளம்லாம் முடிஞ்சிடும். எது சீக்கிரம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அது ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையாக முடியும். நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய ஆளுமையில் தான் கட்டுப்பட்டு வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் கிரகங்களால் இதுதான் பார்க்குறோம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு வர்றது உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்கள் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆக உங்கள் லக்னத்திலே குரு பகவான் வர்றது உங்களுக்கு நன்மை. இந்த மாதத்தில் அவர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் குடும்பத்தில் பெருசாக ஒன்றும் நல்ல விஷயங்கள் நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு குரு பகவான் நல்லது நடத்துவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நீங்களும் எதிர்பாராத விதமாக அந்த அந்த சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளையும் மற்ற காரியங்களையும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அது இல்லாமல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத ஆலய தரிசனம், அது மட்டுமல்ல தெய்வ தரிசனம் ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது எதிர்பாராத விதமாக நீங்கள் இதையெல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். குறிப்பாக ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைக்காக இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம், லட்சம் நிறைய செலவு பண்ணியிருக்கோம், சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இறை அருளால் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இது எல்லாமே மிதுன லக்னத்தில் பிறந்தால் உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதாவது அசையும் அசையா சொத்துக்கள், மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சவங்க, லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, குறிப்பாக வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பெருசாக பணம் இல்லை, பொருள் இல்லை, வசதி இல்லை நினைக்கிறவங்க நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஏன்னா உங்களுடைய லக்ன நாதன் புதன் அவரே இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துக்கு வர்றார். எப்பயுமே 6ஆம் இடம்னா கடன் அர்த்தம், லோன்னு அர்த்தம். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கடன் வாங்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஹெல்த்தை பாதிக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கடன் இருப்பது நன்மையே. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, மாஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அல்லது மாஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கும் உங்களுடைய உற்பத்தி தகுந்த நல்ல சேல்ஸு ப்ராஃபிட்டு இந்த மாதம் நிறையவே இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய பெரிய லெவலில் அன்பு எதிர்பார்க்குறேன், அம்மாட்டிருந்து பண வசதி பொருள் வசதி எதிர்பார்க்குறேன், காத்திருக்கேங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சித்தியாகுமா, கைகூடுமா? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன், அவர் நான் முதலே சொன்னேன், உங்களுடைய 6ஆம் இடத்துல 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறார். எப்பயுமே 6ஆம் இடம் என்பது சக்ஸஸ், வெற்றி. ஆக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயலாக்கம் இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. யாரும் நீங்கள் பெருசாக நம்பியிருக்கீங்களோ அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உருவாகும். நிறைய படிங்க. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது கோர்ஸ் படிக்கிறதுக்கு, ஆப்பில் டெவலப் பண்ணுறதுக்கு, அல்லது நீங்கள் ஜூமில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய சூரியன் 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ கொஞ்சம் கடுமையான போராட்டங்கள் உண்டு. முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் அடிக்கடி தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. எந்த காரியத்தை தொட்டாலும் ஒரு இடைக்கு 2 இடவாக நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய காலம். ஏதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை நினச்சா அதில் ஒரு பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ட்ராவல் தொடர்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த ரிலேஷன்ஸ் நன்மை, அவர்களால் பிரச்சனை, யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு டிசைட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இது அத்தனையுமே 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கேரியர், ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் செவ்வாய், அவர் பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றார்.
இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இருக்கார். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலையில் நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். அவர் பார்த்தாலும் நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் சரி, டாப் ரேங்கில் இருந்தாலும் சரி, ஒரு லைஃப்பில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் ஜாப்பை பொறுத்த வரைக்கும். அதனால் எந்த வேலையை பார்த்தாலும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பொறுமை நிதானமாக இருங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் எல்லாம் கிடைச்சாலும் அதில் எல்லாம் நீங்கள் திருப்தி இல்லாத ஒரு சுச்சுவேஷன். ரெண்டுமே இந்த மதம் கலந்து உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில் இருக்குது. அதனால் அடக்கி வாசிங்க. உங்களுடைய கொலீக்ஸோடு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணி போங்க, இது ரொம்ப முக்கியம். பட் அதே சமயத்தில் உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி இருக்கார். 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் சுப்பீரியர் இருக்காங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கிறேன், ரிசல்ட் எதிர்பார்க்குறேன்னா மிக்சிங்காக தான் இருக்குது. அதனால் பொறுமையாக இருங்க. ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய ஆல்ரெடி எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குங்கிறவங்க கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் கடனை க்ரியேட் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறது எதிர்பாராத விதமாக நோய்களுடைய தன்மை, யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, குறிப்பாக நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கவனம். அதுலேயும் உங்களுக்கு முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் பிரச்சனை இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம். இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வரல, வீசா வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. சொந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஏர்னிங் சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எல்லா விதமான யூக வணிகங்களும், அது ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், கேஷ்னோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்காங்கெல்லாம் சிவபெருமானுடைய வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்கள் ஜீவ சமாதி அல்லது சித்தர்களுடைய வழிபாடு இந்த மாதம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.